எல்லாருக்கும் வணக்கம். டென்னிஸ் விளையாட்டுக் களத்தில் 2 தசாப்தங்கள் ஆதிக்கம் செலுத்தியவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஜாம்பவான் ரபேல் நடால் அவர்கள். தொழில்முறை டென்னிஸ் விளையாட்டுக்கு அவர் குட்பை சொல்லியிருந்தாலும் களத்தில் விட்டு சென்றுள்ள நினைவுகளை ரசிகர்களால் என்றென்றும் மறக்க முடியாது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் ரபேல் நடால் பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த நூற்றாண்டின் சிறந்த டென்னிஸ் வீரர்களின் பட்டியலில் ரோஜர் ஃபெடரர், ரபேல் நடால், நோவோ ஜோகோவிச் ஆகிய மூவரும் இருப்பார்கள். அவர்கள் மூவரையும் டென்னிஸ் உலக மும்மூர்த்திகள் என்றும் சொல்லலாம். மூவரும் டென்னிஸ் களத்தில் சமகாலத்தில் ஒருவருக்கு ஒருவர் போட்டியாளர்களாக சமன் புரிந்தவர்கள். அதுவே அவர்களின் ஆட்டத்திறனுக்கு சான்று. இதில் ஃபெடரர் கடந்த 2022இல் ஓய்வு பெற்றார். இப்போது நடாலும் ஓய்வு பெற்றுள்ளார். 38 வயதான நடால் ஒட்டுமொத்தமாக 22 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்று குவித்துள்ளார். அவரது 22 கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களில் 14 பிரெஞ்சு ஓபன் பட்டங்களும் அடங்கும். அது மட்டுமல்லாமல் 92 ATP தொடர்களிலும் பட்டத்தை கைப்பற்றியுள்ளார். 2 முறை ஒலிம்பிக் தங்கம் வென்றுள்ளார். களிமண் களத்தின் ராஜா என்று அறியப்படுபவர் ரபேல் நடால். 1986இல் ஸ்பெயினில் பிறந்த நடால் 1994 முதல் தொழில்முறை டென்னிஸ் பயிற்சி மேற்கொண்டார். அவரது உறவினர் டோனி நடால் கொடுத்த ஊக்கம் அதற்கு ஒரு காரணம். 1997 முதல் 2000 வரையில் ஜூனியர் அளவிலான போட்டிகளில் பட்டம் வென்றார். 2001இல் தொழில்முறை டென்னிஸில் அவரது பயணம் தொடங்கியது. அப்போது முதலே அவரது வின்னிங் ரேட் 83% இருந்தது. 2003இல் கிராண்ட்ஸ்லாம் தொடர்களில் ஒன்றான விம்பிள்டனில் அறிமுகமானார். 2005இல் முதன் முதலாக ஒற்றையர் பிரிவில் பிரெஞ்சு ஓபன் பட்டத்தை வென்றார். அதுதான் அவரது முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டம். அப்போது நடாலுக்கு வயது 19. அரை இறுதியில் ரோஜர் ஃபெடரரை வீழ்த்தினார். இறுதி ஆட்டத்தில் அர்ஜென்டினாவின் மரியனோவை வீழ்த்தினார். 20 வயதை எட்டுவதற்குள் 16 ATP tour பட்டங்களை வென்று அசர செய்தார் இடது கை ஆட்டக்காரரான ரபேல் நடால்.
அதன் பின்னர் 2006இல் பிரெஞ்சு ஓபன் இறுதியில் ரோஜர் ஃபெடரரை வீழ்த்தினார். 2007 மற்றும் 2008இலும் பிரெஞ்சு ஓபன் பட்டத்தை வென்றார். 2008இல் விம்பிள்டன் மற்றும் ஒற்றையர் பிரிவில் ஒலிம்பிக் தங்கத்தையும் வென்றார். அதன் மூலம் ஆடவர் பிரிவில் தரவரிசையில் முதல் இடத்துக்கு முந்தினார். 2009இல் முதல் ஆஸ்திரேலிய ஓபன் பட்டத்தையும் 2010இல் முதல் அமெரிக்க ஓபன் பட்டத்தையும் வென்றார். கொரோனா கெடுபிடிகளுக்கு மத்தியில் நடைபெற்ற 2022 ஆஸ்திரேலிய ஓபன் தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டியில் மெத்வதேவை வீழ்த்தினார். அதுவும் முதல் 2 செட்களை இழந்த நிலையில் ஆட்டத்தில் கம்பேக் கொடுத்து நடால் பட்டத்தை வென்றார். அது அவரது விடாமுயற்சிக்கும் போராட்ட குணத்துக்கும் கிடைத்த வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. அதன் மூலம் அப்போது ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அதிக கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களை வென்றவர் என்ற சாதனையை நடால் எட்டினார். 2023இல் காயம் காரணமாக பிரேக் எடுத்தார். 2024இல் பிரெஞ்சு ஓபனில் முதல் சுற்று ஆட்டத்தில் தோல்வியை தழுவினார். இறுதியாக டேவிஸ் கப் போட்டியிலும் தோல்வியுடன் விடைபெற்றார். தனது இறுதி ஆட்டத்துக்கு பின்னர் போட்டியை காண வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் முன்னிலையில் கண்ணீர் மல்க ரஃபேல் நடால் பேசும்போது, நான் வென்ற பட்டங்களின் எண்ணிக்கையை மக்கள் அறிந்திருக்கலாம். ஆனால் மல்லோர்காவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்த ஒரு நல்ல மனிதராக நான் நினைவு கூறப்பட வேண்டும் என்றே விரும்புகிறேன். ஒரு குழந்தையாக எனது கனவை பின்தொடர்ந்து கடினமாக உழைத்தேன். நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. டேவிஸ் கோப்பையில் நான் எனது முதல் ஆட்டத்தில் தோல்வியடைந்தேன். தற்போது கடைசி ஆட்டத்திலும் தோல்வி கண்டுள்ளேன். இதன் மூலம் எனது டென்னிஸ் வாழ்க்கை வட்டம் முழுமை பெற்றுள்ளது. உண்மை என்னவென்றால் இந்த தருணம் வருவதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். நான் டென்னிஸ் விளையாடுவதில் சோர்வடையவில்லை. ஆனால் இதற்கு மேல் விளையாட முடியாது என எனது உடல் சொல்லிவிட்டது. இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனது பொழுதுபோக்கிலிருந்து ஒரு வாழ்க்கையை உருவாக்க முடிந்ததற்கும் நான் கற்பனை செய்ததை விட நீண்ட காலம் விளையாடியதற்கும் நான் மிகவும் பாக்கியம் பெற்றவனாக உணர்கிறேன் என்று நெகிழ்ச்சியுடன் ரஃபேல் நடால் பேசினார். தன் சாதனைகளின் மூலம் டென்னிஸ் களத்தின் ஆதிக்கம் செலுத்தி ரசிகர்களை நடால் கவர்ந்தார். இப்பொழுது அது அனைத்தும் பசுமையான நினைவுகளாக மாறியுள்ளன. டென்னிஸ் ஜாம்பவான் ரஃபேல் நடால் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.